சின்ன பொறியே பெரும் அனலாகுமே.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோயிலுக்கு வர்ற வருமானத்தில், அறநிலைத்துறையினுடைய பணத்தில் கல்விக்கூடங்கள் கட்டக்கூடாது, கல்விக்கூடங்கள் நடத்தக்கூடாது அப்படின்னு பேசியிருக்கிறார். தமிழ்நாட்டில் காமராஜர், அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, இப்போ முதலமைச்சராக இருக்கிற மு.க. ஸ்டாலின், இப்படி எல்லோருடைய காலத்திலும் அறநிலைத்துறையினுடைய பணத்தில் கல்விக்கூடங்கள் கட்டியிருக்கிறாங்க. அந்த கல்விக்கூடங்களெல்லாம் இப்போ வரைக்கும் நடந்துட்டு வருது. இங்கே தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு சாமி கிட்ட வேண்டதுலேயே அதிகமான வேண்டுதல் என்னவா இருக்கும்னா, நல்லா படிக்கணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், ஆடிட்டர் ஆகணும் அப்படிங்கிற வேண்டுதல் தான் சாமி கிட்ட வேண்டதுலேயே தமிழ்நாட்டு மக்கள் வேண்டுற அதிகமான வேண்டுதலாக இருக்கும். ரொம்ப காலமாக பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் கோயிலுக்கு வர்ற வருமானத்தை வச்சு அறநிலைத்துறையினுடைய காசில் கல்விக்கூடங்கள் கட்டக்கூடாது, கல்விக்கூடங்கள் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதைய வந்துட்டு அதிமுகவை உருவாக்கின எம்ஜிஆரும் ஏற்றுக்கல, அதிமுகவை வளர்த்த ஜெயலலிதா அவர்களும் இதையே ஏற்றுக்கல. ஆனால் எடப்பாடி அவர்கள் இப்போ பிஜேபியினுடைய கொள்கையை, ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கையை ஏற்றிருக்கிறார்.
அறநிலைத்துறையில பணம் இருந்தது, பொறுக்க முடியல, கண்ணு உறுத்துது, கோயிலை கண்டாவே கண்ணு உறுத்துது. அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கிறாங்க.
இப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிக்கிறத வச்சு தமிழ்நாட்டில் இருக்கிற பொதுமக்கள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டவிரோதமாக சம்பாரித்து வச்சிருக்கிற சொத்துக்களெல்லாம் பாதுகாத்துக்கிறதுக்காகவும் தன்னை ஊழல் வழக்கிலிருந்து காப்பாற்றிக்கிறதுக்காகவும் பிஜேபி கிட்ட அடிமையாயிட்டாரு. தன்னுடைய சுயநலத்துக்காக தமிழ்நாட்டினுடைய நலனையும் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியையும் பிஜேபிக்கு அடமானம் வச்சிட்டாரு அப்படிங்கிறத தமிழ்நாட்டில் இருக்கிற பொதுமக்கள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க. அதிமுகவினுடைய உண்மை தொண்டர்கள் ஆழமாக சிந்திக்கணும். இப்போ இருக்கிற அதிமுக மதிப்புக்குரிய எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கிய அதிமுகவா இருக்குதா, மதிப்புக்குரிய ஜெயலலிதா அவர்கள் வளர்த்த அதிமுகவா இது இருக்குதா அப்படின்னு உண்மை தொண்டர்கள் சிந்தித்து தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கும் அதிமுக கட்சிக்கும் துரோகம் செய்து கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்களை நிராகரிக்க வேண்டும். கோயிலுக்கு வர வருமானத்தில், அறநிலைத்துறை பணத்தில் கல்விக்கூடங்கள் கட்டினா, கல்விக்கூடங்கள் நடத்தினா அதனால் கடவுள் பாதிப்பார் அப்படின்னு ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் மக்கள்கிட்ட சொல்லி கோயிலை காப்பாற்றலாம், கடவுளை காப்பாற்றலாம் வான்னு தமிழ்நாட்டில் கூப்பிட்றாங்க. தமிழ்நாட்டு மக்களுடைய பக்தி எப்படி இருக்கும்னா, கடவுள் நம்மளை காப்பாற்றுவார் வாங்கன்னு சொன்னால் வருவாங்க, கடவுளை நாம் காப்பாற்றலாம் வான்னு சொன்னால் ஒருத்தரும் கூட வரமாட்டாங்க. ஏன்னா இங்கே தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கிறது சாமி பற்றி தான், மத வெறி இல்லை.
நான் உங்கள் வீட்டு அடிமை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை அது மோடி காட்டும் பாதை.